பாண்டியன், அங்குள்ள மக்களின் கோரிக்கை என்ன? அதிகாரிகள் என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? விவரங்கள் என்ன?
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த பவானிசாகர் அருகே உள்ளது தொப்பம்பாளையம் என்ற கிராமம். இந்த கிராமமானது பவானிசாகர் அணை நீர்த்தேக்க பகுதியை ஒட்டி அமைந்துள்ளது. இந்த கிராம மக்களின் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக சீரான குடிநீர் வழங்கவில்லை எனவும், அப்படியே தண்ணீர் ஓரிரு நாட்கள் வழங்கினாலும் சுத்திகரிக்கப்படாமலும் தண்ணீர் வழங்கப்படுவதாக குற்றம் சாட்டி வந்தனர். இது குறித்து பலமுறை ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பவானிசாகர் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு புகார் அளித்தும் எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் இன்று காலை காலி குடங்களுடன் பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் பவானிசாகரில் இருந்து குஞ்சிப்புளியம்பட்டி செல்லும் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இத்தகவலை அடுத்து பவானிசாகர் போலீசார் மற்றும் பவானிசாகர் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று சீரான குடிநீர் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்த பின் இந்த போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் பவானிசாகர் குஞ்சிப்புளியம்பட்டி செல்லும் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தால் சுமார் 1 மணிக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.
போராட்ட கள காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி ரமேஷ் பாண்டியன்.
நாங்க யாருக்கு கூட சொல்லி அப்படிங்கிறாங்க. நாங்க தண்ணிக்கு என்னங்க சார் பண்றது? எங்களுக்கு போர் தண்ணி விடுறது இல்ல. அப்புறம் நாங்க தண்ணி தான் என்ன பண்றதுங்க? இப்ப அந்த மாங்கல் மொக்கைக்கு தண்ணி போறது இல்ல. இப்ப சுத்தி இருக்கிற இந்த பஞ்சாயத்து தொப்பம்பாளையம் பஞ்சாயத்துக்குள்ள எடுத்துட்டீங்கன்னா எல்லா ஊருக்கும் இப்படிதாங்க. 15 நாளைக்கு ஒருக்கா தான் தண்ணி போகுது, 10 நாளைக்கு ஒருக்கா தான் தண்ணி போகுது. நாங்க கேட்டோம்னா முறையே யாருமே தண்ணி எடுத்து விடுறவங்களும் ஒரு பதில் சொல்றது இல்லைங்க. போன் பண்ணாலும் எடுக்கிறது இல்ல. நாங்க பஞ்சாயத்துக்கு போய் கேட்கறதுக்கு எங்களுக்கு தனி கிளர்க்கும் இல்ல. அவர் இன்சார்ஜ் கிளர்க்கு. நாங்க யாருக்கு கூட சொல்லி அப்படிங்கிறாங்க. நாங்க தண்ணிக்கு என்னங்க சார் பண்றது? எங்களுக்கு போர் தண்ணி விடுறது இல்ல. அப்புறம் தண்ணி.
திருவண்ணாமலை